ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله سيدنا محمد وآله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم، قولوا للناس حسنا. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: حق المسلم على المسلم خمس: رد السلام وعيادة المريض، إلى آخر الحديث أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியமிக்க முஃமினீன்களே, மேலான சகோதரர்களே, நோயாளியை நலம் விசாரித்தல், அரபு மொழியில் இயாதத்துல் மரீல் என்று சொல்வார்கள். அந்த இபாதத் என்பது முஸ்லிம் சமுதாயம் செய்ய வேண்டிய முக்கியமான இபாதத்துகளில் ஒன்றாக இருக்கிறது. இந்த அமல் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உன்னதமான சுன்னத்தாக இருக்கிறது. இந்த அமலை பற்றி ஏராளமான ஹதீஸ்களும் சம்பவங்களும் கிதாபுகளிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த அளவுக்கு சிறப்பிற்குரிய மேன்மைக்குரிய இந்த அமலை இன்றைக்கு எப்படி கடைபிடிக்கப்படுகிறது என்று சொன்னால், நோயாளி சொந்தக்காரராக இருக்கிறார், அவரை நலம் விசாரிக்கவில்லை என்றால் குறை சொல்வார். அல்லது நோயாளி நமக்கு தேவை உள்ளவராக இருக்கிறார், அவரை நலம் விசாரிக்கவில்லை என்றால் அந்த காரியத்தை நிறைவேற்றி தரமாட்டார் என சடங்கு சம்பிரதாயம் என்ற ஒரு கண்ணோட்டத்தில் கடைபிடிக்கப்படுகிறது. மார்க்கம் அவ்வாறு சொல்லவில்லை. நோயாளி தெரிந்தவராக இருந்தாலும் தெரியாதவராக இருந்தாலும், உறவினராக இருந்தாலும் உறவினராக இல்லாவிட்டாலும், ஏழையாக இருந்தாலும் பணக்காரராக இருந்தாலும் அவரை நலம் விசாரிக்க வேண்டும் என்று மார்க்கம் வலியுறுத்துகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹக்குல் முஸ்லிமி அலல் முஸ்லிமி ஹம்சுன், ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமையான விஷயங்கள் ஐந்து. முதலாவது ரத்து சலாமி, பதில் சலாம் சொல்வது, ஐயாதத்துல் மரீதி, நோயாளி.